வணக்கம். மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநாடு இருபத்தி நாலாவது மாநாடு, பல எல்லைகளை தாண்டி இருபத்தி நாலு மாநாடு தஞ்சை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் ஒன்று முதல் ஆறு வரை நடக்கிறது. அதற்காக இன்றைக்கு கலை திரையுலக தோழர்கள் புறாவில் ஒன்றுபட்டு கலந்திருக்கிறார். பலகால பலகால இடைவெளிக்கு பின் எல்லோரும் அங்கு சந்தித்து கருத்தரங்கங்களை நடத்த இருக்கிறார்கள். மதுரைக்கு போய் பாரு. சில பேர் கேள்வி கேட்கிறான், எப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இருந்து எப்படி எப்படி ஆகல? நாடாளுமன்றம் ஜனநாயகத்தை பயன்படுத்துவது, ஆனால் அடிப்படை ஜீவாதார உரிமைகளை பெற்றுத் தந்தவர்கள் செங்கொடி இயக்கம் என்பதை நீ மறந்துடக்கூடாது. உழைப்பாளிகள் நீ பார்க்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் வேற எவனுக்காவது தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் நேரா வந்து சொல்லு. விடுதலைக்கு முன் பின் தொழிலாளி வர்க்கத்தை பாதுகாத்தது, தொழிலாளி வர்க்கத்தை உரிமைகளை கேட்டது. ஏன் அதை கேட்கறது இல்லை? இந்த நாட்டில் எந்த நாட்டிலும் சரி தொழிலாளி வர்க்கம் அணிதிரளாமல் எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. ஆலையில் உழைக்கும் தொழிலாளி, விவசாயி, விவசாய தொழிலாளியும், அணிதிரட்டப்படாத தொழிலாளிகளும், அது அரசு ஊழியர்களும், ஆசிரியர்களும், ரயில்வே தொழிலாளிகளும், அனைத்து பகுதியிலும் வேலை செய்யக்கூடிய எந்திரத்தோடு போராடக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரும் அணி திரட்டாமல் எந்த மாற்றத்தையும் எந்த புரட்சியும் கொண்டு வர முடியாது. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்படுத்துவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஆவடியில வந்து மாநாடு நடத்தினார், காங்கிரஸ் கட்சியுடைய பொது மாநாடு. அங்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் முற்றுகையிட்டு அவர்கள் தவிர்த்து பேசும்போது தொழிலாளி வர்க்கத்திற்கு இந்த மாநாட்டை தான் தீர்மானம் நிறைவேற்றி ஆகணும். அப்புறம் என்ன கோரிக்கைன்னு கேட்டார். என்னென்ன கோரிக்கைகள் இருக்குது நீ பார்க்குற இல்ல, பஞ்சப்படி, bonus, gratuity, G P F, E P F, risk allowance, night allowance, washing allowance, இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த உரிமைகளை பூரா கேட்கிற போது இதெல்லாம் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்கும்போது ஸ்டெப் ஸ்டெப்பா முடிவு வந்தது. ஸ்டெப் ஸ்டெப்பா படிப்படியாக நாம் தொழிலாளி வர்க்கத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்பதான் ஜவஹர்லால் நேரு சொன்னாரு, ஐயா விடுதலை அடைந்து நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு பத்து வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள நீங்க இதெல்லாம் பிரச்சனை பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா சிக்கலாயிடும், ஆகவே தயவு செய்து ஸ்டெப் ஸ்டெப்பா செய்வோம்னு சொல்லி நேரு கேட்டுக்கொண்ட கிணங்க, நீ நீ வாங்குற பத்திய பஞ்சப்படி போனஸ், பஞ்சப்படினா என்ன உனக்கு தெரியுமா? உனக்கு இல்லை வாங்குற இல்ல, அப்ப யாரும் நினைக்கணும்? கம்யூனிஸ்ட் கட்சி நினைக்கணும் இல்ல. பஞ்சப்படி விலைவாசி ஏற்றத்துக்கு ஏற்ப பஞ்சத்துக்கு படி விலை உயர்வு, பன்னெண்டு மாசம் வேலை செய்யற இடையில இப்ப சிக்கல் வந்து போகுது, குழந்தைக்கு வந்துடுது, அம்மாவுக்கு வந்து அப்பாவுக்கு வந்துடுது, உனக்கு வந்துடுது. அதில் மருத்துவ செலவு வருகிற போது துண்டு விழக்கூடிய பட்ஜெட்டை சரி கட்டுவதற்கு கொடுபடா சம்பளம் என்று ஒன்றை வாங்கி அதுதான் போனஸ். அதான் எளிமையாக பட்டுக்கோட்டை சொன்னார். காலை முதல் மாலை வரை கைகெடுக்க வேலை செஞ்சு கஞ்சிக்கு திண்டாடியது அந்த நாள், துணிஞ்சி பஞ்சப்படி கேட்கிறது இந்த நாள்.
இத்தனையும் பெற்றுத்தந்தது செங்கொடி இயக்கம் என்பதை மறந்து, செங்கொடி இயக்கம் எதை நோக்கி போச்சு? தொழிலாளி வர்க்கத்தையும் உழைப்பாளிகளையும் ஒன்று திரட்டி சோசியலிச பாதையை அடைவது, சோசியலிசத்தை உருவாக்குவது, சோசியலிச பாதையிலிருந்து அப்படி எல்லாம் எல்லாருக்கும் என்று கொண்டு வருவது, எல்லாம் எல்லாருக்கும் என்று வருகிற போது இருப்பதெல்லாம் பொதுவாக்குவது, பொதுவாக்கும் எல்லோருக்கும் வேலை, எல்லோருக்கும் உட்கார உணவு, உண்ண உணவு, இருக்க இடம், சுகாதாரம், இதை பூராவும் செய்துவிட்டு அடுத்த கட்டம் இருப்பதெல்லாம் பொதுவாக்குவது. இதை நோக்கி பயணிப்பதற்கான பிளான் பண்ணி செஞ்சது. அதை மதவெறி சக்திகளும் ஏகாதிபத்தியவாதிகளும் கெடுப்பதற்கு என்று திட்டமிட்டு ஜாதியின் பேரால், மதத்தின் பேரால், இனத்தின் பேரால் நம்மளை கூறு போட்டோம். ஆனால் நம்ம மட்டும் கரெக்டாக ஒன்று பண்ணோம், உழைச்சி சோறு போட்டோம். நாம் அனைவரும் ஒன்று திரண்டு போராடாமல் மாற்றம் வராது என்பதை நிரூபிப்பதற்கு மதுரையில் நடக்கிறது மாநாடு. ஒன்றுபடுவோம், போராடுவோம், ரெட் சல்யூட்.